நான் இருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து மைதா எடுத்துருக்கிறேன், தூள் உப்பு எடுத்துருக்கிறேன், டால்டா கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், சீனி தேவையான அளவு போட்டுங்க சீனி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடாப்பு. இவ்வளோ தான். இந்த நாலு அஞ்சு ஜாமான் தான் நான் இப்போ போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் டால்டா உருக்கிக்கிறேன், கொஞ்சமாக உருக்கிக்கிறேன். ரொம்பையும் போட்டிங்கனாலும் அப்புறம் இலக்கிரும். ஓரளவு ஒரு ஐம்பது டால்டா இருக்கும். உருக்கிக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை. அதேமாதிரி சோடாப்பு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு சீனி வந்து நம்ம வந்து தித்திப்புக்கு தகுந்த மாதிரி ரொம்ப போட்டிங்கனாலும் செவந்து போயிடும். அதனால் பாருங்கள், கரண்டியில் வச்சு ஸ்பூனால் போடுறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஸ்பூன் போட்டிருக்கேன். வேணா பார்த்துக்குவோம். அதில் நான் என்ன செய்கிறேன், வெது வெதுன்னு வெந்நீர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு வெந்நீர் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நேரம் இதை கரையட்டும். இதை கொட்டிக்கிறேன். நான் அரை கிலோ மைதா மாவு வாங்கினேன், அதை அப்படியே கொட்டிக்கிறேன். அரை கிலோ பாக்கெட் இது. போட்டுட்டு அந்த டால்டா அதில் சூடு பண்ணேன்னா அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். மாவை நம்ம கிண்டிக்குவோம். கையை போட்டால் சுட்டு போடும். டால்டா ஊற்றி மாவை நம்ம கிண்டிக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம சீனி வச்சுருக்கோம்ல, கொஞ்சம் கரைஞ்சான சீனி, சோடாப்பு, கொஞ்சோண்டு உப்பு எல்லாம் வச்சுருக்கேன் அதில் போட்டு. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெளித்து தெளித்து தான் இது பண்ணணும். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. தண்ணி இது சீனி தண்ணி இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். வேணாம், நம்ம லைட்டாக தான் போடணும். ரொம்ப தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. டப்புன்னு ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாகிடும், அப்புறம் சரி வராது. இது நல்லா கெட்டியாக தான் பிசையணும். ஏலக்காய் கொஞ்சம் நுணுக்கி போட்டிருக்கேன். சீனி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். தண்ணி மிச்சம் இந்த அவ்வளோ இருக்குது, நான் ஊற்றலை. கரெக்டாக இருந்துச்சு இதில். அதனால் போதும் எனக்கு. அந்த தண்ணி இருந்தால் வந்துட்டு போகுது.
பாருங்க, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் பெருசாக தான் உருட்டியிருக்கேன். இந்த பாருங்க, நான் தட்டில் தான் போடுறேன். ஏன்னா நம்ம பலவையில் போட்டால் சின்னதாக வரும்ல, அதுக்காக மாவெல்லாம் போடலை, சும்மா தான். ஏன்னா நம்ம டால்டா போட்டிருக்கோம்ல, மாவு போட வேண்டியது வரும். ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் மொத்தியாக இல்லாமல் சப்பாத்தியோட கொஞ்சம் கனமாக ஒரு அளவாக அழுத்தாதீங்க, ரொம்பவும் சுமாராக அப்படியே தேய்ச்சிங்க. ஓரத்தெல்லாம் நல்லா தேய்ச்சிங்க. மாவு பிசைகிறோம்னா அதோட இதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்பப்போ உருட்டும் போது பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா ஒரே அளவாக வரணுங்கிறதுக்காக தான். அப்படியே இது மாதிரி மூணு இதாக போட்டுக்குங்க. போட்டுட்டு உங்களுக்கு வந்து இப்படி நாலாக கட் பண்ணி சின்னதாகவும் போடலாம், பெருசாக போடணுன்னாலும் நான் போட்டு காட்டுறேன். இதில் என்ன செய்யுங்க, மூணு கோடு போட்டுங்க. அப்படி சும்மா கிழிச்சு தான் விட சொல்கிறேன். விட்டுட்டு இந்த பாருங்க இப்படி இருக்கா, இது இந்த இடத்த வச்சு நடுப்புற இருக்குது பாருங்க இந்த ஓட்டை மாதிரி, அதுக்குள்ளே விட்டிங்கன்னா இங்கே பாருங்க இப்படி வந்துடும், இப்படி வந்துடும். சின்னதாக வேணும்னா இதை நான் வந்து நாலாக தான் கட் பண்ணி போடுறேன். நான் ரொம்ப பெருசாக வேண்டான்னு ஓரளவு சின்னதாக போட்டுக்குவோம். இதை என்ன செய்யணும், இதேமாரி நான் சொன்ன மாதிரியே மூணு இது போட்டுங்க. இங்கே போட்டுங்க. போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், இதை இருக்கு பாருங்க, இதை அப்படியே மடக்கி விட்டு நடுப்புற உள்ள கோட்டில் உள்ளர விட்டுட்டு அப்படி இழுக்க வேண்டியதுதான். இதை பாருங்க, இது ஒரு டிசைனாக இருக்குது பாருங்க, அப்படி போட்டுக்குங்க. இல்லை உங்களுக்கு சிரமமாக இருக்குது, எனக்கு சரியாக வராது அப்படின்னா சும்மாவே லைட்டாக அப்படி இப்படி கோடு கோடாக உங்களுக்கு எப்படி டிசைன் கேட்குறீங்களோ இந்த மாதிரி நாலு கோடு அஞ்சு கோடுன்னு போட்டுட்டு இந்த பாருங்க அப்படியே வச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை. இங்கே போகிறோம் பாருங்க, கொஞ்சம் முக்கால் இதுதான் இருக்குது, எண்ணெய் ரொம்ப கொதிக்கலாம் இல்லை, சுமாராக தான் சொல்லுது. களைச்சி விடாமல் வச்சுங்க. கொஞ்ச நேரம் சவக்க, கொஞ்சம் லைட்டாக சவக்கிற அளவுக்கு. ஏன்னா இப்போயே பரட்டினீங்கன்னா அப்புறம் இதாகிடும், கலண்டு கலண்டு போயிட போகுது. இங்கே பாருங்க, உடச்சோம்னா நல்லா இங்கே பாருங்க உள்ளார வெந்து போய் அப்படி எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பு எல்லாம் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுருங்க, கருக விட்டுறாதீங்க. நல்லா இருக்கும், உள்ளெல்லாம் மாவெல்லாம் இல்லை பாருங்க.